இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான பாதை வசதி உள்ளது. 1 ஏக்கர் 25 சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் மொத்த விலையாக 15 லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். 1 ஏக்கர் பிரித்து கேட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இது மாதிரி பிட்டு இடமா கிடைக்கிறது ரொம்ப ரேரு. உடனடியாக நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு அட்வான்ஸ் பே பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.